போய் வலித்தான் பேகன். ஒரு புறாவிற்காக தன் குல சந்தை அறுந்து கொடுத்தான் சிவ சக்கரவர்த்தி. ஒரு புலவனுக்காக தன் தலையை குடும்பம் முன் வந்தான் மன்னல் குமார். இத்தகைய முன்னோர்கள் வாழ்ந்த தென்னகமே உங்கள் மனிதன் தமிழகின்றே இந்த சத்தியமனை ஆளக்கூடிய சத்திய சில மன்னர்கள் பெயர் பெற்று மிக்க சீரும் சிறப்பு நான் செய்து வருகிறேன். இருந்தாலும்
மன்னவர் வாழ்க, மன்னவர் வாழ்கவே. வாழ்க வாழ்க மன்னவர் வாழ்க, மன்னவர் வாழ்கவே, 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 வாழ்கவே.
என் தலமாலை போற மாலையே மூதேவி மூதேவி தினந்தோறும் மாலை கொண்டு வந்து எனக்கு எப்படி நான் போடுவேன்?
நான் ஐடியாவோட தான் மாலை போடுறேன்.
தலைமையில போடுற
நான் காலம் கெட்டு போய்க்குது.
ஏன்? சரி.
அங்கங்க பாம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
மாலையில பாம்பு வச்சு உன் கழுத்துல போட்டாக்கா நீ தேங்காய் செத்துற மாதிரி செத்துட்டா நாட்டை யார் ஆடுறது, எனக்கு யாரு சம்பளம் கொடுக்குறது? அதனால தான் செக்அப் பண்ணி அதுக்கப்புறம் மொழியிலேயே போட்டு பார்த்தேன் நான்.
என் தலைமால
எப்படி மூளை எனக்கு?
உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
அதான் சொல்றேன்.
நீ இருக்கவே கூடாது அம்மாவனை.
தாய் மாதிரி இந்த சத்தியமன் நாட்டில் எனது முறையில் வரக்கூடிய உனக்கு இன்று தினம் என்ன கால தாமதம்?
ஐயா,
டேய் ஏய் மூதேவிய, ஏன் அழுவுற? ஏன் அழுவுற?
நேற்று லீவ் போட்டேன்.
எதுக்கு லீவ் போட்ட?
நேத்து சனியில
ஏன்? சென்னையில
என் மச்சான் சித்தரும்பு கட்சி செத்துட்டானா?
சித்தேரும்பு கட்சி உன் மச்சான் செத்து விட்டானா?
செத்துட்டான்.
என்னடா அவ்வளோ கொடி வேஷமா?
ஒரு வருஷம் நல்லா தான் பிரியாணி சாப்பிட்டானா.
ஆ, பிரியாணியா? பிரியாணி.
பிரியாணிய சேர் வாயில உக்காந்து இருந்துக்கிறான்.
ஆ, சேர்ல உட்காந்துருந்தான். ஆ
இந்த சித்தரும்பு ஏறிச்சு பாரு, ஏறி வடியில புடிங்கிட்டு இருக்குது.
ஆ, ஓலையில புடுங்கிச்சா குண்டான்ல புடுங்கிச்சா? தொடையில. ஆ,
ஓடிட்டு என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கள குய்யோ மருன்னு கத்தி,
டேய் டேய் டேய்,
குய்யோ மருன்னு கத்துறான்.
குழ மோர்னு கத்திக்கிற.
கொஞ்சம் அந்த வண்டிக்கு போன் பண்ணிக்கிறாங்க, ஊதியத்துக்கு போன் பண்ணிக்கிறாங்க.
ஆ, அடா பாவியா, அது 108டா, அது போடுகாலியா?
அது எப்படி கத்தின்னு வருது?
எப்படி வருது?
புலா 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 புலா.
இப்படி கத்தும். நீ சொல்ற மாதிரி கத்தாது அது.
நீ சொல்ற மாதிரி தான் கத்துவான். மூதேவி மூதேவி.
உடனே எட்டு மைய ஐடி வார்டில் போட்டுக்கிறாங்க.
ஐடி கார்டியா?
ID ward, IC ward.
IC ward. ஆ,
நான் போனாக்கா ஒக்கரிட்டு உள்ள விட மாட்டான்.
ஒக்குருட்டியா? டேய், அது செக்யூரிட்டி.
செக்யூரிட்டி அப்படியே பூந்து உள்ள போயிட்டேன்.
ஆ, ம்,
போ கண்ணாடியில நின்று பாக்குறேன், என் மச்சானுக்கு ஜனப்பரி கட்டி தொங்க விட்டுக்குது.
ஜனப்பிரியா?
சொட்டு சொட்டுன்னு ஓய்வுது.
ஹாஸ்பிட்டல் ஜனப்பிரி கட்டி சொட்டுது. டேய், அது குளுக்கோஸ் பைப்புடா அது.
சரிப்பா, டாக்டர்லாம் டீ குடிக்க போயிட்டாங்க.
ஆ ஆ,
இல்ல போய் என் மச்சான் மூக்கல கட்டு மச்சான் புடி கடாய்க்கு வந்துட்டேன்.
எதுக்கு
மச்சானுக்கு கட்டி போங்க விட்டுக்கிட்டாரு.
எதனா வச்சு சாவடிச்சிருவாங்கன்னு நீயே புடிங்க வச்சிட்ட.
கடாய்க்கு எடுத்துட்டு 10 நிமிஷம் பார்த்தாக்கா என் மச்சான் சேர்த்து போட்டுட்டு போட்டான்,
சேர்த்து பட்டு போட்டானா பக்கத்துல போலருக்கு போட்டானா?
செத்துட்டான்.
சேர்த்து போட்டான். ஆடா பாவமே.
எதுவுமே போடு மரம் பண்ற இடத்துல போட்டாங்க.
என்னது போர்டு மாடமா?
போடு மரம்
ஆனா யா போடுகாலியா, அது போஸ்ட் மாடம்.
போடு மரம்
எதுக்கு உனக்கு இந்த தலையெழுத்து?
எனக்கு என்ன தெரியும்?
ஏன்டா பாவியா, நாங்கள் தான் ராகன்னு மூச்சின்னு கத்தி கத்தி கிடக்குறோங்க வந்து. எங்களுக்கு தான் படிச்சதுக்கு தகுந்தான வேலையெல்லாம் கிடைக்கலன்ட்டு இங்கே வந்துக்கிறோம். கலைவாணி புண்ணியத்தில் அழகான வேலை கிடச்சிது. செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், ஜிஹெச்சில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுல கம்பவுண்டர் வேலை இவருக்கு. அந்த வேலையே வேணான்ட்டு ரிசைன் பண்ணிட்டு இந்த நாடகத்துறை மேலே விருப்பத்தினால வந்துட்டாப்புல ஆள். எங்கன்னா கவர்மெண்ட் பணத்தை வாங்கி இருக்காத வீட்டில் எதுக்கு உனக்கு தலையை தானே? உனக்கு நல்ல சாவே கிடையாது. எங்களாண்ட உதப்பட்டு தான் ஜாவ போறேன் அம்மா. அவனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க, மூணு சேர்த்துட்டாங்களா?
மூணு ஏத்துட்டாங்க.
என்னன்னதா இட்லியா?
கிட்னி Kidney
kidney.
Kidney kidney ஈடடு
ஆ டேய் ஈரல்ரா அது.
அடி ஏத்துட்டாங்க.
அதிகமா அது எங்க எங்க கிட்ட?
எங்க
அடப்பாய், அது இதயண்டா அது.
என்னையா என்னையா
அதெல்லாம் முடிச்சிட்டு வரதுக்கு தான் ஏன் லேட் ஆகி போச்சு. இந்த சடங்குலாம் தெரிஞ்சுட்டு வரதுக்கு தான் லேட் ஆகி போச்சு.
மச்சானே
ஐயா வேற ஏதோ கிடையாது ஐயா.
ராய்மாதிரி இந்த சத்தியமநாடி உணவை கேட்க போகிறேன். கேட்கும் கேள்விக்கு தகுந்த விடை டக்கு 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 டக்குன்னு சொல்ல வேண்டும்.
டக்கு டக்குன்னு சொல்ல ஐயா.
நலமதாயுரை நலமதாயுரை நலமதாயுரை
நலமதாயுரை நலமதாயுரை நலமதாயுரை நாட்டிலே,
நலமதாயுரை நலமதாயுரை நலமதாயுரை.
நலமதாயுரை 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 நாட்டிலே,
மாதிரி இந்த சத்தியமநாடு இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் அத்தனை பேர்களும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நான் ஒரு மேடி பொழுதுடனமாக சீரம் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறார்களா?
ஐயா குறைந்ததே முறைக்கு பார்த்தா காண முடியாது. மன்னர் வாழ்க மன்னர் வாழ்க அப்படின்னு வாழார வாழ்த்துறாங்க ஐயா.
மன்னர் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமையா காண முடியாது
குறைந்து பார்த்தாலும் ஆலய பணிக்கான செல்வங்கள் அன்புடன் நலம் ஏவுதார். ஆலய பணிக்கான செல்வங்கள் அன்புடன் நலம் ஏவுதார். ஆலய பணிக்கான செல்வங்கள் அன்புடன் நலம் ஏவுதார்.
நலமதாயுரை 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 நாட்டிலே.
மாதிரி இந்த சத்தியம நாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் அத்தனைக்கும் காலை மாலை தவறாமல் தீப தூப ஆராதனை எந்த ஒரு பெருமணம் இல்லாமல் நடைபெற்று வருகிறதா?
ஐயா. அதிலே குறைந்ததை முறைக்கு பார்த்தா காண முடியாது ஐயா.
அதனை முறையிட்டு பார்த்தால் எந்த ஒரு குறைபாடும் இல்லையே.
தவறாக நடக்குது ஐயா, காண முடியாது.
கல்வி சாலையும் மாட்ட தட்டி
ஆ
கல்வி
நலமதாயுரை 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 நாட்டிலே.
இந்த சத்தியவிரத இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று எந்த ஒரு குருபணம் இல்லாமல் சீரம் சிறப்புடன் படித்து வருகிறார்களா?
அதிலே குறை என்று காண முடியாது ஐயா, காண முடியாது ஐயா.
அதனை முறையிட்டு பார்த்தாலும் மாதரி என்று இல்லாது இன்று தினம் உன்னை வரவு காலத்து காரணம் என்ன தெரிகிறதா?
என்ன காரணம் ஐயா?
இந்த சத்தியபுர நாட்டில் சத்தியவாதி என்ற பெண்ணை திருமணம் செய்தி திருமணம் செய்து சிற்றன்பத்தில் ஈடுபட்டோம்.
ஓஹோ, திருமணம் செய்வீங்க. சரி.
அந்த நேரத்தில் எனக்கு அழகாக 3 செல்வங்கள் பிறந்தது. 2 ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை.
பெண் குழந்தை.
என்னுடைய மூத்த மகனுக்கு பெயர் தத்துவன் என்ற பெயர் சூட்டினேன்.
அடே தத்துவன்.
இளையவனுக்கு பெயர் முத்தவன் என்ற பெயர் சூட்டினேன்.
ஓஹோ, முத்தவன்.
என்னுடைய மகள் ஒரே ஒரு மகள், அவளுக்கு முத்தழகி வாழ்வோர் மேனி பொழுது வண்ணமாக கண் இமை எப்படி காத்து வருகிறதோ அதுபோல கார்த்தியுடைய மகளை வளர்த்து விட்டேன் அல்லவா?
முத்தழகி. ஓஹோ, ஆமையா.
இருந்தாலும் அயர்லாந்து சென்று என்னுடைய மூத்த மகன் தத்துவன் பட்ட படிப்பு முடித்துவிட்டு தாயகம் வந்து ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
ஓஹோ, அடே, ஆமா,
எனக்கு வயதாகிவிட்டது. இந்த நாட்டின் பொறுப்பை என்னால் செய்ய முடியவில்லை.
முடியல.
அதனால் என்னுடைய மகளுக்கு மணிமுடி சுட்டி வர அல்லவா ஆசை.
ஓ, மனசுல ஆசை. அடே,
இந்த நல்ல செய்தியை என்னுடைய மனைவியிடம் உரைக்க வேண்டும். நான் அழைத்ததாக அழைத்தவா?
ஆகட்டும் ஐயா.